Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ எதனால் எந்த மாவட்டத்தில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் அப்டேட் பார்க்கலாம். அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். சற்று முன்பு வெளியான தகவல், பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை. தென்காசி மாவட்டத்தில் நாளை 23/11/2024 வாக்காளர்கள் முகாம் நடைபெற உள்ளதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. கனமழையால் நவம்பர் 20இல் விடப்பட்ட விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் நாளை பள்ளிகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவசர அவசரமாக நாளை வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக எல்லா நியூஸ் சேனலுமே அப்டேட் கிடைச்சிருக்கு. தென்காசி மாவட்டத்தில் கனமழையால் பள்ளிகளுக்கு அளிக்கப்பட்ட விடுமுறையை ஈடு செய்ய நாளை சனிக்கிழமை பள்ளிகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற இருப்பதால் நாளை நவம்பர் 23ஆம் தேதி பள்ளிகளுக்கு விடுமுறை. ஸோ இதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் செயல்படும் என்று சற்று முன்பு ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பாக வெளியாகியுள்ளது. ஸோ ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்கூல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்லாம் தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து தொடர் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மீண்டும் ரெயின் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டத்துக்கு விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.